Sabarimalai செல்லும் பக்தர்கள் கண்டிப்பா அந்த பதினெட்டு படியில எப்படியாவது இந்த ரெண்டு படியை ஒரு செகண்டாவது தொட்டு கும்பிட்டு ஏறிடுங்க. அது அவ்வளவு பாக்கியமா. ஏன்னா அதுக்கு பின்னாடி இப்படி ஒரு கதை இருக்கு, என்ன மிரள வச்சது, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். நான் சொன்ன மாதிரி Sabarimalai க்கு போற பாத யாத்திரைகள் எல்லாமே ரொம்ப கடினமாக தான் இருக்கும். கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தைன்னு சொல்லி தான் நம்மளோட பயணத்தை ஸ்டார்ட் பண்றோம். அந்த பயணத்தை ஸ்டார்ட் பண்ணி நமக்கு கிடைக்க போற அந்த ஒரு இலக்கு எது தெரியுமா? ஒரு இடத்துல போய் நின்று சந்தோஷப்படக்கூடிய ஒரு இடம் தெரியுமா? அந்த கரடுமுரடான பாதைகள்லாம் கடந்து வந்து அந்த பதினெட்டு படிக்கட்டு நிற்கும் போது நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் தான், இன்னும் ரெண்டு மூணு செகண்ட் நம்ம ஐயப்பனை பார்க்க போறோம்னு நிற்க போற அந்த தருணம் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான தருணம். அந்த பதினெட்டு படியும் ரொம்ப முக்கியமான ஒரு, அதுல மிதிச்சு போறதே பெரிய நம்ம பண்ண புண்ணியம் பலன், அது ஒண்ணு வேற. ஆனா அதுல அந்த பதினெட்டு படியில இந்த ரெண்டு படிக்கட்டை மட்டும் நான் முக்கியமா சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அங்க ரெண்டு நடந்த சம்பவங்கள். நான் சொன்ன மாதிரி ஐயப்பன் கோயில் வந்து புராணங்கள்ல இருக்கிற கதைகளோட ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ஐயப்ப பக்தர்களுக்கும் ஒவ்வொரு அனுபவம் இருக்கும். அது அவங்க லைஃப்ல மறக்க முடியாத அனுபவமா இருக்கு. அது சில பேர்ட்ட சொல்லும்போது, ஓ இப்படிலாம் நடந்துச்சா Sabarimalai. ஏன்னா Sabarimalai யில ஒவ்வொரு வருஷமும், ஏன் கார்த்திகை மாசத்துல இருந்து அந்த கோயில் நடத்திருக்கிற வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான புது விதமான அனுபவங்கள் ஒவ்வொரு ஐயப்ப பக்தர்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அதை சொல்லும் போது பிரமிப்பை ஏற்படுது. அப்படி ரெண்டு ஐயப்ப பக்தர்களுக்கு நடந்த ஒரு சம்பவத்தை தான் அந்த பதினெட்டு படிக்கட்டுல இந்த ரெண்டு படிக்கட்டு ரொம்ப முக்கியம் நான் சொல்றதுக்கான காரணம் வந்து அது வேற ஒண்ணுமே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல ஒரு முதியோர் ஒருத்தர் வந்து காட்டு வழி பயணம் எல்லாம் கடந்து வந்து அந்த பதினெட்டு படிக்கட்டை நிற்கும் போது அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு படிக்கட்டு ரெண்டு படிக்கட்டு ஏறிட்டார். அவரால் ஏற முடியாது அப்படிங்கிறதுனால கையில ஒரு குச்சி ஒண்ணு வச்சிருந்தாரு. மூணாவது படிக்கட்டுல அவர் ஏறும் போது அந்த குச்சி ஸ்லிப் ஆகி அந்த குச்சி கீழே விழுந்துச்சு. அவர் விழப்போற தருணத்துல அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படின்னு இருக்காரு. அடுத்த செகண்ட் அங்கிருந்து எல்லாருக்குமே காத்திருந்த ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமா, அவர் கீழே விழுகவே இல்லை. அந்த கம்பு மட்டும் தான் கீழே விழுந்துச்சா. ஒரு ரெண்டு மூணு செகண்ட் அப்படியே மிதந்திருக்காரு காத்துல. படிக்கட்டுக்கும் தரைக்கும் எந்த விதமான பிடிமானமும் இல்லாம அப்படியே ஒரு செகண்ட் காத்துல மிதந்திருக்காரு. அங்கிருந்து எல்லாருக்குமே ஒரு ஷாக் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் அப்படியே அவரே இறங்கி அடுத்தடுத்த படிக்கட்டுல நடந்து வந்துட்டார். இது எந்த அளவுக்கு ஒரு மேஜிக் நான் நம்பவே முடியல. ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி பதினாலுல இன்னொரு ஐயப்ப பக்தருக்கு நடந்த ஒரு விஷயம் என்ன தெரியுமா, அவர் ஒன்பதாவது படிக்கட்டுல ஏறும் போய் கால் வைக்கும்போது ஒரு கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி ஒரு ஃபீல் வந்திருக்கு. அவருக்கு என்னடா ஒரு வைப்ரேஷனா இருக்கு அப்படின்னு அந்த கூட்ட நெரிசல கீழே குனிஞ்சு பார்த்துருக்காரு. பெரிய ஓட்டை அவர் கண்ணுக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கு. அந்த ஓட்டைக்குள்ள இருந்து பார்த்தா கருப்பனோட முகம் தெரிஞ்சிருக்கு. மெய் சிலிர்த்து போயிட்டாராம். கருப்பனோட முகம் தெரிஞ்சிருக்கு. அங்க உள்ள சுவாமிகள்கிட்ட கேட்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, ஒன்பதாவது படிக்கட்டு வந்து ரொம்ப முக்கியமான படிக்கட்டு, அது ஐயப்ப பக்தர்கள் நிலை தடுமாறிடக்கூடாதோ இல்லை தடுமாறிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஐயப்பனுக்காக கருப்பன் கைப்பிடிச்சு தூக்கி விடுவாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது வந்து சக்தி வாய்ந்த படிக்கட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த மூணாவது படிக்கட்டு வந்து நம்பிக்கையின் படிக்கட்டா, நீ ரெண்டு படி ஏறி வந்துட்டல, மித்த படிக்கட்டு நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி அந்த பதினெட்டு படிக்கட்டுகளை தூக்கி விடும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ஐயப்ப பக்தர்களுக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவம் ஒவ்வொரு இடத்துல கிடைக்கும். அவங்க வீட்டுல ஆரம்பிக்கிற பயணம் ஐயப்பனை பார்த்து திரும்ப வீட்டுக்கு வர்ற வரைக்கும் தினம் தினமும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் ஒவ்வொரு ஐயப்ப பக்தர்களுக்கும் வித்தியாசமாக கிடைக்கும். அப்படி இந்த பதினெட்டு படிக்கட்டுகள்ல வைக்கிற ஸ்டோரி நீ சொல்லலாம், நீ ஈஸியா சொல்லிட்டு தொட்டு கும்பிட்டு போயிருன்னு சொல்லி அங்க போலீஸ்காரன் எவ்வளவு இருக்கும் எவ்வளவு கூட்டம் இருக்குன்னு, அது உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்ல. முடிஞ்சா இது வந்து சில பேருக்கு நடந்த மேஜிக் நம்ம லைஃப்ல மூணாவது படிக்கட்டு இல்லாம நாலாவது படிக்கட்டுலயோ, ஒன்பதாவது படிக்கட்டு இல்லாம பத்தாவது படிக்கட்டுலயோ நம்ம லைஃப்ல நமக்குன்னு ஒரு விஷயம் எழுதியிருக்கும். அது யாரு நினைச்சாலும் தடுக்க முடியாது, யாரு நினைச்சாலும் அதை நிறுத்த முடியாது. ஸோ அந்த மாதிரி உங்க லைஃப்ல நீங்க போன வருஷத்துலேயே இந்த வருஷத்துல இந்த சம்பவம் ஐயப்பன் கோயில்ல அந்த பதினெட்டு படிக்கட்டுலயோ இல்லை Sabarimalai பாத யாத்திரையிலயோ எனக்கு மறக்க முடியாதுன்னு ஏதாவது இன்சிடென்ட் இருந்துச்சுங்க அப்படின்னா அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இல்லை என்னோட நண்பர்களுக்கோ இல்லை எனக்கு சார்ந்தவங்களுக்கோ அப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, அது எனக்கு பிரமிப்பை ஏற்படுத்துச்சுனாலும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஐயப்பனோட மகிமை என்ன அப்படிங்கிறத அடுத்து கண்டிப்பாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.